ஓம் சாந்தி. இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் கவனக்குறைவு, சோம்பேறித்தனம் மற்றும் சாக்குப்போக்கு என்ற தூக்கத்திலிருந்து விடுபட்டு விழிப்புணர்வு அடைவதற்காக யோகா பண்ணலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய ஒளி புள்ளி வடிவமான நட்சத்திரம் போல இருக்கின்றேன். நான் ஆத்மா, இந்த உடல் அல்ல. நான் பாப் தாதாவிற்கு மிகவும் செல்லமான தேடி கண்டெடுக்கப்பட்ட பரமாத்மாவினுடைய அன்பிற்கு தகுதியான குழந்தையாவேன். என்னுடைய பாபா என்னை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார். என்னுடைய பிறவியும் என்னுடைய தந்தை பரமாத்மாவின் பிறவியும் ஒன்றாகவே நடக்கின்றது. உலக நன்மையின் மகான் காரியத்தில் சுயம் பரமாத்மாவின் துணைவனாக இருக்கின்றேன். நான் பாபாவுடன் கம்பைண்டாக இணைந்திருக்கின்றேன்.
நான் பரமாத்மாவுடன் இருக்கின்றேன். கூடவே இருப்பேன் மற்றும் கூடவே செல்வேன். நான் ஞான சொரூபமாகவும் அன்பின் சொரூபமாகவும் இருக்கின்றேன். என்னுடைய இந்த சங்கம் யுகத்தின் நடிப்பின் நினைவு சின்னத்தை தான் பக்தியில் பக்தர்கள் பாவனையோடும் ஸ்ரத்தையோடும் கொண்டாடுகின்றனர். நான் சம்பூர்ணமான தூய்மையான ஆத்மா. தூய்மைதான் என்னுடைய இந்த பிராமண வாழ்வின் ப்ராப்பர்ட்டி, ஆஸ்தி, பர்சனாலிட்டி, ராயல்டியாக உள்ளது. ஒவ்வொரு விதமான பலவீனங்கள் என்ற கதவுகளையும் ஓட்டைகளையும் நான் அடைத்து விடுகின்றேன். எனக்கு பாப் தாதாவிடமிருந்து பவித்ர பவ, யோகி பவ என்ற வரதானம் கிடைத்துள்ளது.
என்னுடைய இந்த ஒரு பிறவியின் தூய்மையினுடைய விரதத்தின் நினைவார்த்தமாகத்தான் பக்தர்கள் ஒவ்வொரு வருடமும் விரதம் இருக்கின்றார்கள். பாப்தாதா அதிக காலத்தின் வழிகாட்டுதலை கூறியிருக்கின்றார். அதிக கால பலவீனங்கள் என்னுள் இருப்பதை நான் உணர்கின்றேன். கவனக்குறைவு, சோம்பல், சாக்கு போக்கு சொல்வது, அலட்சியமாக இருப்பது, இந்த சூட்சும ரூபத்தின் உறக்கத்திலிருந்து விழித்தெழுகின்றேன். எந்த ஒரு காரணங்களையும் ஆதாரமாக எடுப்பதில்லை. யாரையும் நான் பார்ப்பதில்லை. மற்றவர்கள் மீது குற்றம் சொல்வதில்லை. பாபா மற்றும் பாபாவுடைய ஸ்ரீமத்தை மட்டும் பார்க்கின்றேன். கோபம் மற்றும் கோபத்தின் சூட்சும ரூபங்களிலிருந்தும் விடுபடுகின்றேன்.
எந்த ஒரு சாக்குப்போக்கும் சொல்வதில்லை. சன்ஸ்காரங்களை எதிர்கொள்ளுதல், சூழ்நிலைகளை ஒரு பரீட்சையாக புரிந்து கொள்கின்றேன். பரீட்சையில் முழு தேர்ச்சி அடைகின்றேன். ஒரு பிறவியின் படிப்பு மற்றும் முழு கல்பத்தின் பிராப்தி, அரை கல்பத்தின் ராஜ்ய பாக்கியம், அரை கல்பம் பூஜிக்கத்தக்க ஆத்மா. நான் பரம் பாக்யசாலி ஆத்மா. பரமாத்மா என்னுடைய துணைவன் என்ற தைரியம் உள்ளது. என்ன நடந்தாலும், மலை போன்ற பரீட்சை வந்தாலும் என்னுடைய தைரியத்திற்கு முன்னால் மலையும் பஞ்சாக ஆகிவிடுகின்றது. நான் மாறியே ஆக வேண்டும். நான் செய்ய வேண்டும். நான் அதிக கால முயற்சி செய்யக்கூடிய புருஷார்த்தி. நான் தனியான ஆத்மா இல்லை.
எனக்கு பின்னால் என்னுடைய ராஜ்யம், என்னுடைய ராயல் ஃபேமிலி, ராயல் பிரஜைகள், பக்தர்கள், இப்பேற்பட்ட நீளமான லைன் உள்ளது. அதனால் நான் எந்த ஒரு சாக்குப்போக்கும் சொல்வதில்லை. நான் பாபாவுடன் உண்மையின் பக்கம் இருக்கின்றேன். என்னுடைய வெற்றி உறுதியானது. யாரும் என்னை அசைக்க முடியாது. எனக்கு அனைத்தும் நன்றாகவே நடக்கின்றது, நன்றாகவே நடந்தது. இனிமேலும் நன்றாகவே நடக்கும். நான் பாபாவுடன் இணைந்திருக்கின்றேன், கம்பைண்டாக இருக்கின்றேன். இந்த நிலையில் சிறிது நேரம் அமர்ந்திருப்போம்.
ஓ என் பாபா, என் இதயம் சொல்லும் என்னுடையவன் நீயேதான். ஓ என் பாபா, என் இதயம் சொல்லும் என்னுடையவன் நீயேதான். என் நினைவினிலும் என் கனவினிலும் எப்போதும் நீ நீ ஒருவனையா. ஓ என் பாபா, என் இதயம் சொல்லும் என்னுடையவன் நீயேதான். என் நினைவினிலும் என் கனவினிலும் எப்போதும் நீ நீ ஒருவனையா. ஓ என் பாபா, என் இதயம் சொல்லும் என்னுடையவன் நீயேதான். என்னை உனக்கெனவே நீ ஆட்கொண்டருளிய பொழுதில், என்னை உனக்கெனவே நீ ஆட்கொண்டருளிய பொழுதில் புன்னகைத்தது என் அதிர்ஷ்டம், நனவாகியதென் கனவு. என் மனதில் நீ, சிந்தனையில் நீ, என் கவனமெல்லாம் நீ ஒருவனையா. ஓ என் பாபா, என் இதயம் சொல்லும் என்னுடையவன் நீயேதான்.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.